இனிது.
சரிடா மச்சான். போடா ஃபூல். அனிதாவை என் ரூமுக்கு கொண்டுட்டு வாடான்னு சொன்னா சித்துவோட ஒன்னா இருக்க விட்டுருக்க. Anu I love you, Anu I love you, Anu I love யூன்னு புலம்பிட்டே இருக்கும். என் டேடி என்னடானா சித்துக்கு ஜானுவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பிஸ்னஸை டெவலப் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இவன் என்னடானா இந்த பிச்சைக்காரி அனிதாவை லவ் பண்ணிட்டு இருக்கான். நான் அந்த அனிதாவை யூஸ் பண்ணிக்க தான் நினைச்சேன். ஆனா இவன் என்னடானா கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துருவான் போலயே. அவ ஸ்டேட்டஸ் என்ன, எங்க ஸ்டேட்டஸ் என்ன? எங்க ஸ்டேட்டஸ்க்கு முன்னாடி அவளால நிக்க கூட முடியாது. இவனுக்கெல்லாம் எங்க டேடி தான் கரெக்ட். எங்க டேடி என்னோட பயங்கர இல்லை. இப்போ என்ன மச்சான் பண்றது? அனிதாவுக்கும் அவனுக்கும் இடையில நடந்தது என்ன? என் தம்பிக்கும் அனிதாவுக்கும் இடையில எதுவும் நடக்கல. அப்படிதான் எல்லாருக்கும் தெரியணும். நீ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்ல காரியம் பண்ணிட்ட. அனிதா பக்கத்துல அந்த கிருஷ்ணாவை போட்டுட்டு சித்தார்த்தை கூட்டிட்டு வந்துட்ட. அதனால பார்த்தவங்க எல்லாரும் அனிதாவையும் கிருஷ்ணாவையும் மட்டும்தான் தப்பா நினைப்பாங்க. எந்த காரணத்தை கொண்டும் என் தம்பி சித்தார்த்த பேர் வெளியில வரவே கூடாது. அப்படி மட்டும் வந்தது எங்க குடும்பத்துக்கு பெரிய அவமானம். Anu I love you Anu. Sir, எப்ப பாரு இவர் இப்படிதான் சொல்லிட்டே இருக்கார் சார். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என் தம்பி அந்த ரூம்ல இருக்கிறத யாராவது பார்த்தாங்களா? இல்ல சார், யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க தம்பியை நான் தூக்கிட்டு வந்துட்டேன் சார். அதுக்கு பதிலாக வேற ஒரு பையனை அந்த பொண்ணு பக்கத்துல போட்டேன் சார். ஆனா உங்க தம்பிக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையில இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. யார் வந்து கேட்டாலும் என் தம்பி பேர் வெளியில வரவே கூடாது, சரியா? சித்து ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் வந்து உன்னை மிரட்டுவாங்க. நீ எதுவும் வாயை திறக்கக்கூடாது. ஏதாவது வாயை திறந்தா உன் உடம்புல உயிர் இருக்காது. எனக்கு விசுவாசமா இருந்தா உனக்கு தேவைப்படுற பணம் என்கிட்ட இருந்து கிடைக்கும். அவங்க மிரட்டுறதை பார்த்து பயந்து ஏதாவது உளறுன உன் உடம்புல உசுர் இருக்காது. சார், சத்தியமா உளர மாட்டேன் சார். எனக்கு பணத்தை விட என் உசுறு தான் சார் முக்கியம். நேற்று நடந்த விஷயத்தை பத்தி யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. கண்டிப்பா சார். அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, எப்படியாச்சும் உன்கிட்ட கேட்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால இந்த ஊரை விட்டு நீ போயிடு. சார், பொழப்புக்கு என்ன சார் பண்றது? உனக்கு நான் வேற ஏதாவது வேலை வாங்கி தரேன். எக்காரணத்தை கொண்டும் அவங்க கண்ணில் நீ படவே கூடாது. சரிங்க சார். இப்போ என்ன பண்ண போற கௌதம்? நான் சித்துவை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு போறேன். எங்க அப்பாட்ட இந்த விஷயத்த சொன்னா அவர் ஏதாவது ஒரு முடிவு பண்ணுவார். எங்க அப்பாட்ட சொல்லி இவனுக்கும் ஜானுக்கும் சீக்கிரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்லணும். இவனுக்கு எங்க அப்பா தான் கரெக்ட். மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு எனக்கு என்னாச்சு, அனிதாவை பார்க்கணும்னு சொன்னா என்ன செய்வ? அனிதாவையும் கிருஷ்ணாவையும் வச்சு தப்பா ஒரு கதை கட்டிட வேண்டியதுதான். அப்ப கண்டிப்பா அனிதாவை இவன் வெறுத்துருவான். என் பிளானும் சக்சஸ் ஆயிரும். என்ன வேணாம்னு சொல்லிட்டு என் தம்பி லவ் பண்ண நினைச்சால அந்த அனிதா, நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. எங்க ஸ்டேட்டஸ்க்கு அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. சரி, நான் என் தம்பியை கூட்டிட்டு நான் ஊருக்கு போறேன். போகும்போது மேம் கிட்ட எங்க டேடி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு போய்க்கிறேன். நீயும் யார் கண்ணையும் படாம இந்த இடத்த விட்டு போயிரு, சரியா? சரி கௌதம். நீ இங்க வந்தது யாருக்கும் தெரியாதுல, உன்னை எவனும் பார்க்கல. அந்த அனிதா பார்த்தால உன்னைய? இல்லை கௌதம், நான் பிளாக் மாஸ்க் போட்டிருந்தேன், அதனால யாருக்கும் என்னை அடையாளம் தெரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லை. ம் சரி சரி, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடு. சரிடா.
யாரோ என்னை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, யாருன்னு தெரியல. ஆண்டவா, இதை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? எங்க அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா உயிரோடே இருக்க மாட்டாரு. இந்த விஷயத்தை யார்கிட்டயும் என்னால சொல்லக்கூட முடியல. என் தங்கச்சி கிட்ட சொன்னா அவ கிருஷ்ணாவை தான் தப்பா நினைப்பா. கிருஷ்ணா கிட்ட சொன்னா அவன் கில்ட்டியா ஃபீல் பண்ணுவான். இப்ப நான் யார்கிட்ட சொல்றது, யார்கிட்ட சொல்றது? சித்துவை பார்க்கலான்னு போனா அவங்க அப்பாவை பார்க்க போயிட்டு தான் சொல்றாங்க. என்ன சொல்றதுக்காக கூப்பிட்டா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் வாட்டுக்கு டூரை என்ஜாய் பண்ணலான்னு வந்தேன், ஏதோ சொல்லணும்னு கூப்பிட்டேன். இப்போ என்னை இந்த நிலைமையில உட்கார வச்சிருக்காங்க. யார் எங்க ரெண்டு பேரையும் கடத்தினது? என்னை யார் மிஸ்யூஸ் பண்ணது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஆண்டவா, என் நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது. இந்த விஷயத்த நான் யார்கிட்ட சொல்லி புலம்புறது? எல்லாரும் என்னை எப்படி நினைப்பாங்க? நேற்று என் பக்கத்துல இருந்தது யாரு? I love you Anu, I love you அனுன்னு சொன்னது யாரு? என்னை மிஸ்யூஸ் பண்ணது யாரு? எனக்கு தெரியணும், எனக்கு தெரியணும். அனிதாக்கா, ஐயோ ஜெனி, நம்ம அழுகிறத பார்த்தா என்னன்னு கேட்பா. என்னடா ஜெனி? என்னக்கா எல்லாரும் வெளியில் சுற்றி பார்க்க போயிட்டாங்க, நீங்கள் மட்டும் இந்த ரூமுக்குள்ளே இருக்கீங்க. நான் இப்போ வெளியில தான் போக போகிறேன், வாங்கக்கா நம்ம ரெண்டு பேர் போவோம். இல்லைடா ஜெனி, அக்காவுக்கு ஒரே தலைவலியாக இருக்குது, நான் இங்கே படுத்துக்கிறேன், நீ மட்டும் போய் சுற்றி பார்த்துட்டு வா. என்னாச்சுக்கா, ரொம்ப தலைவலிக்குதா? மேம் கிட்ட சொல்லி வேணா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொல்லட்டுமா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, லேசான தலைவலி தான், அக்கா தைலம் தேய்ச்சிட்டு படுத்துக்கிறேன், சரியாக போயிடும். அப்படிலாம் எங்கள் மாமா பொண்ணை நான் தனியாக விட்டுட்டு போக முடியாது, நான் வேணா உங்கள் கூட இருக்கட்டுமா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை அத்தை மகளே, நீ போயிட்டு வா. அப்படிங்களா அண்ணி? ஆமாண்டா ஜெனி, எனக்கு ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு வா, நீ போய் நல்லா என்ஜாய் பண்ணு. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நானும் சுற்றி பார்க்க வரேன். அது வரைக்கும் நீ எதுக்கு தேவையில்லாமல் என் கூட இருக்க, நீ நல்லா என்ஜாய் பண்ண. ம் சரிங்க அண்ணி. எங்கள் அண்ணன் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போடான்னு சொல்லலாம்னு பார்த்தா உங்கள் தங்கச்சி கூட சுற்றிக்கிட்டு இருக்கியான் அவன். சரி, காதல் ஜோடியை ஏன் பிரிப்பானேன்னு நானும் விட்டுட்டேன். அபி எங்கே போனா? அபி கூட போக வேண்டியதானே? அபி அதுக்கு மேலே ப்ரொஃபஸர் கூட ஊர் சுற்றிட்டு இருக்கா. எல்லாரும் ஜோடி ஜோடியாக சுற்றி என்னை வெறுப்பேற்றுறாங்க நீ. அதான் நான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் தலை வலிக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆமாண்டா, லைட்டாக தலை வலிக்குது, கொஞ்ச நேரம் கழிச்சு நானே வரேன். ம் சரி, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போகிறேன். சரிடா, எனக்காக கேர் பண்ணி பேசினதுக்கு ரொம்ப thanks. You welcome அண்ணி. சரி அண்ணி, நீங்கள் படுத்துக்கோங்க, நான் போகிறேன். ம் சரிடா. சித்து, உன்னைய பார்க்கணும் போல இருக்கு சித்து. என்னடா சொல்ல வந்து ஃபோன் பண்ணாலும் நாட் ரீச்சபிள்னு வருது. I miss you Sidhu, I miss you.
அத்தான், அதான் ஒன்றும் நடக்கலல, ஜாலியாக உங்க கூட போட் ரைடிங் போகலான்னு வந்தோம்.
நான் எதுக்கு இப்படி உம்முன்னு இருக்கீங்க?
இப்படி சோகமாக உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? இதுக்கு தான் என்னை அத்தனை வாட்டி வா வான்னு கூப்பிட்டீங்களா? நான் வாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் அமைதியாகவே உட்காந்துருக்கீங்க. அத்தான், நான் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை கௌசி.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, என் கூட உங்களுக்கு போட் ரைடிங் வர பிடிக்கல, அதான் நீங்கள் இப்படி உம்முன்னு இருக்கீங்க. கரெக்டா? சரி வாங்க, நம்ம ரூமுக்கே போயிடலாம்.
அப்படிலாம் இல்லைடா கௌசி, நான் தானே உன்னை போட் ரைடிங் கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். அப்புறம் எப்படிடா உன் கூட வர்றது எனக்கு பிடிக்காம இருக்கும்?
அப்புறம் என்னம்மா முகத்தை இப்படி உம்முன்னு வச்சுருக்கீங்க? அதான் ஒன்றும் நடக்கலைல, ஒன்றும் ஆகலைல, அப்புறம் ஏன் இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கீங்க?
இல்லை கௌசிமா, நான் தெரியாம கூட உனக்கு துரோகம் பண்ணியிருக்க கூடாது. ஒருவேளை அந்த மயக்கத்தினால நான் அணுக்கிட்ட ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டேன் நான் எனக்கு பயமா இருக்கு. அதை நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. சத்தியமா சொல்றேன்டா கௌசி, என் மனசு முழுக்க நீ மட்டும்தான் இருக்கு. நான் அறியாம தெரியாம கூட உனக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு தான் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. நான் அந்த கடவுள்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எந்த காரணத்தை கொண்டும் உனக்கு நான் துரோகமே பண்ணியிருக்க கூடாது. அது மட்டும்தான் நான் அந்த கடவுள்கிட்ட கேட்குறேன்.
நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். உங்களை அறியாமல் கூட எனக்கு நீங்கள் துரோகம் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் என் மேலே வச்சுருக்க காதல் உண்மையானது. ஒரு பொண்ணு தன்னோட லவர் தான் கிட்ட உண்மையாக இருக்கானா இல்லையான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவா. அந்த விதத்தில் நீங்கள் என்கிட்ட உண்மையாக இருக்கீங்க. உங்கள் காதல் உண்மையானது தான். நீங்கள் பயப்படாதீங்க, கண்டிப்பாக நேற்று நைட்டு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒன்றும் நடந்திருக்காது, சரியா?
அப்படி மட்டும் இருந்தா என்னை விட சந்தோஷப்படுறவன் வேற யாரும் இருக்க முடியாது.
சரி, இப்போ எதுக்கு அந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டே இருக்கீங்க? இந்த மாதிரி பேசுகிறதுக்கு தான் என்னை கூப்பிட்டீங்களா? நான் உங்கள் கூட அவ்வளோ ஆசையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு வந்தேன், நீங்கள் இப்படி சோகமாக இருக்கீங்க. எனக்காக கொஞ்சம் சிரிக்கலாம்ல ப்ளீஸ் தான், சிரிங்க தான். யார் உங்களை நம்புகிறாங்களோ இல்லையோ, நான் நம்புகிறேன் தான். கண்டிப்பாக நீங்கள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க. ப்ளீஸ் தான், எனக்காக சிரிங்க.
ம் சரிடா.
ம், இப்போ பார்க்க எப்படி இருக்கு? இப்போ தான் என் அத்தானை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அப்பப்போ குறும்புத்தனமாக பேசிகிட்டு இருக்க அத்தானை எங்க? அடிக்கடி ஏதாவது குறும்புத்தனமாக பேசி என்னை வெக்கப்படுத்துகிற என் அத்தானை எங்க?
சொல்லுவாளு, என்ன பேசணும்?
என்னென்னமோ பேசணும் போல தான் இருக்கு,
ம்
ஆனால் வெக்கமாக இருக்கு.
வெக்கப்படுற அளவுக்கு என்ன பேச போறீங்க?
ம், போங்க தான்.
எங்க போகணும்?
அப்படியே இந்த போட்டில் நம்ம ஒரு தனி தீவுக்கு போயிடுவோமா?
அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, நீங்களும் நானும் மட்டும்தான். செம்ம ஜாலியாக இருக்கும்ல அப்படி போனால்?
ம் இருக்கும் இருக்கும். அந்த மாதிரி தீவுலலாம் நம்மளுக்கு சாப்பிட சாப்பாடு கிடைக்காது, குடிக்க தண்ணி கிடைக்காது. அந்த டைம்ல நீ என்ன பண்ணுவ?
வேணாம், எனக்கு சாப்பிடவும் எதுவும் வேணாம், குடிக்கவும் எதுவும் வேணாம். இந்த மாதிரி உங்களை இறுக்கமாக கட்டிப்பிடிச்சிட்டு உட்காந்துருக்கணும், அதுவே போதும்.
ஓஹோ, அப்ப மேடம்க்கு பசிக்காது.
பசிக்காது. போவோமா? இந்த போட்லேயே நம்ம அப்படியே ஒரு தனி தீவுக்கு போயிடுமா?
போலாம். பின்னாடியே சுப்பிரமணி தேடிட்டே வந்துடுவாரு, என் செல்ல மகன் எங்கன்னு. அதே மாதிரி இந்த போட்லலாம் நீ தனி தீவுக்குலாம் போக முடியாது.
ஏன்?
ஏன்னா இது லேக்கு. நீ எவ்வளவு தூரம் போனாலும் திருப்பி இந்த பக்கம் தான் வரணும். இந்த லேக்கே சுத்தி சுத்தி வர மாதிரி தான் இருக்கும். இது என்ன கடல்னு பாத்தியா?
அட ஆமாம். சரி சொல்லுங்க, இனி ஆஃப்டர் மேரேஜ் ஒரு தனி தீவுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு.
கூட்டிட்டு போயிட்டா போச்சு. அங்க கூட்டிட்டு போயிட்டு உன்னைய தனியா விட்டுட்டு நான் வாட்டுக்கு வந்துருவேன்.
என்னது?
ஆமா, உனக்கு தானே தனித்தீவு ரொம்ப பிடிக்கும். நீ அங்கேயே இருந்துக்கோ, நான் வீட்டுக்கு வந்துருவேன்.
அத்தான், ஏன் தான் இவ்வளோ கொலவெறி உங்களுக்கு? அப்போ நான் வேணாமா உங்களுக்கு?
வேண்டாம், உன்னை அந்த தீவுல விட்டுட்டு வந்துட்டு நான் ஒரு அழகான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பார்த்தீங்களா? நீங்கள் போங்க, உங்க கூட நான் பேச மாட்டேன். சிரிக்காதீங்க.
நீ தானே என்னை இப்ப சிரிக்க சொன்ன, அப்புறம் சிரிக்காதேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இப்போ நான் சொல்கிறேன், சிரிக்காதீங்க.
சரி சிரிக்கல.
சிரிக்கலைன்னு சொல்லிட்டு சிரிக்கிறீங்க,
சரி சிரிக்கல.
மறுபடியும் மறுபடியும் சிரிக்கிறீங்க.
சிரிக்கல.
நிஜமாவா? என்னை விட்டுட்டு வந்துடுவீங்களா? விட்டுட்டு வந்துட்டு ஒரு அழகான பொண்ணை பார்த்து கட்டிக்குவீங்களா? சொல்லுங்க.
சேச்சே, என் அழகு குட்டிய நான் எப்படி விட்டுட்டு வருவேன்? எவ்வளோ அழகான பொண்ணா இருந்தாலும் என் வைஃபை மாதிரி இருக்குமா? இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை, எல்லா ஜென்மத்திலையும் என் வைஃபை தான் எனக்கு ஒய்ஃப். ஓகேவா?
ம், இது கேட்க நல்லா இருக்கு. இப்போ சிரிச்சுக்கோங்க.
இந்த அம்மா சிரிக்க சொன்னா நாங்க சிரிக்கணும், சிரிக்க கூடாதுன்னு சொன்னா அமைதியாயிடணும், அப்படிதானே?
ஆமாம், இனிமேல் நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நீங்கள் செய்யணும், தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
ஆமாம், நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் செய்யணும்.
அப்படிலாம் இருக்க முடியாது. சம்டைம்ஸ் எனக்கு பிடிச்சது கூட நான் செய்வேன். நீ போட்ட ரூல்ஸை அப்பப்போ நான் பிரேக் பண்ணுவேன்.
ம்
ம்
சரி, டூர் முடிஞ்சதும் அப்பா கிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் ரெடி தானே?
ஓ, நான் எப்போவோ ரெடி. எப்பன்னு மட்டும் சொல்லு, டிப் டாப்பாக கிளம்பிட்டு வரேன். என் மாமா பார்த்து, என் மாமா சீக்கிரமா உன் பொண்ணு கொடு அப்படின்னு கேட்குறேன்.
ஒருவேளை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாருன்னா?
அப்படி மட்டும் அவர் சொன்னார்னு வச்சுக்கோ, அவர் முன்னாடியே உன்னை தூக்கிட்டு வந்துடுவேன்.
<laughs> நிஜமாவா? அவ்வளோ தைரியமா உங்களுக்கு?
பின்ன என்ன நினைச்ச நீ அத்தானே? எங்க அப்பாவை தவிர வேற யாரை பார்த்தாலும் எனக்கு பயம் கிடையாது.
சரி, இனி உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மாமா ஏதாவது சொன்னால் என்ன செய்வீங்க?
அதான் எங்க அம்மா விஜய் இருக்காங்களே, அவங்க சமாளிச்சுக்கோங்க எங்க அப்பாவை.
ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது தெரியுமா?
நம்பிக்கை தானே வாழ்க்கை, அதானே எல்லாம்.
<laughs> நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்பீங்க போல.
என்னம்மா பண்றது, டிவியை போட்டாலே அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் தானே வருது. ஏதாவது ஒன்று பார்க்கணுன்னா அது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வருது, மற்றபடி எல்லாமே பிரேக் தானே வருது. அதனால தான் எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் மனப்பாடம் ஆயிடுச்சு.
<laughs> நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அப்பா என்ன ரியாக்ட் பண்ணுவாரோ தெரியல. சொல்லும்போது சப்புன்னு அரைஞ்சிருவாரோன்னு பயமாக தான் இருக்குது.
அடிக்கும் போது சொல்லு, அத்தான் வந்து என்னை காப்பாத்திடுறேன். எவ்வளோ அடினாலும் என் மேலே விழுகட்டும். சரியாடா கௌசி?
அப்படிலாம் எங்கள் அப்பா அடிச்சிட மாட்டார், பார்த்துக்கலாம். ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அப்பா என்ன ரியாக்ட் பண்ணுவார், சம்மதிப்பாரா இல்லையா, என்ன சொல்ல போகிறாரோன்னு இருக்குது. ஏன் தான் நீங்கள் எனக்கு அத்தை பையனாக பிறந்தீங்க? நீங்கள் மட்டும் எனக்கு அத்தை பையனாக இல்லாமல் இருந்திருந்தா எங்கள் அப்பாவை சம்மதிக்க வைக்கிறது ரொம்ப ஈஸி.
இப்போ என்னாச்சு?
என்ன ஆச்சா? அதான் அத்தைக்கும் மாமாவுக்கும் சண்டை. எப்படி நம்ம லவ்வை அக்செப்ட் பண்ணுவாங்க? ஒருவேளை அப்பாவுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலியிலேருந்து உங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வான்னு சொன்னால் என்ன தான் பண்ணுவீங்க?
கூட்டிட்டு போக வேண்டியதுதான்.
ஐயோ, அதுக்கப்புறம் தானே இருக்குது.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாழு, எல்லாம் நல்லதாகவே முடியும். சரியா? பாசிட்டிவாக திங்க் பண்ணால் பாசிட்டிவாக தான் முடியும். நம்ம எண்ணத்துக்கு ஒரு சக்தி இருக்கு, அதனால தான் எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணோம்னு வச்சுக்கோயேன், பாசிட்டிவாக தான் நடக்கும். அது நடக்குதோ நடக்கலையோ, நம்மளுக்கு எப்பயும் பாசிட்டிவ் திங்கிங் நிறையா வேணும். அதனால பாசிட்டிவாகவே யோசிப்போமே.
ம் சரி.
இப்படி உட்காந்துருக்கிறதும் ஜாலியாக தான் இருக்கு.
ம் ஆனால் ரொம்ப நேரம்லாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது. மேம் தேட ஆரம்பிச்சிடுவாங்க. வாங்க போவோம்.
ம் சரி சரி. மேம், சித்தார்த் அவன் ரூம்ல இல்லை மேம், நீங்கள் பார்த்தீங்களா? ஆமாம் மேம், நேற்றுலேருந்து அவன் எங்கள் கண்ணிலே படலை.
சித்தார்த்தும் கௌதமும் உங்க அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு கிளம்பிட்டாங்களேப்பா. உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா?
என்ன மேம் சொல்றீங்க? அவங்க அப்பா உடம்பு சரியில்லையா?
ஆமாம் முரளி, கௌதம் தான் என்கிட்ட சொல்லிட்டு போனான்.
கௌதம் சொல்லும்போது கூட சித்து இருந்தானா?
இல்லைப்பா, கௌதம் மட்டும்தான் சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக கிளம்பி போனான். அவன் கிளம்பி போகிற வேகத்தை பார்த்தா ஏதோ எமர்ஜென்சி மாதிரி இருந்தது.
என்னாச்சுன்னு தெரியலையே.
சரி சரி, நீங்கள் சுற்றி பார்க்குற சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஈவினிங் நம்ம கிளம்பணும்ல.
Okay ma'am. ஏய், சித்து எதா இருந்தாலும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிடுவான். யார்கிட்டயுமே சொல்லாம போயிருக்கானா ரொம்ப எமர்ஜென்சியா இருக்குமோ?
அப்படியே தாண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். டூர் முடிஞ்சு நம்ம போனதுக்கப்புறம் சித்து வீட்டில் போய் பார்த்துட்டு வருவோம்டா.
ம் சரிடா மச்சான். ஆனா மேம் சொன்னதை கவனிச்சியா? கௌதம் மட்டும்தான் வந்து சொல்லியிருக்கான், சித்தார்த் வரலையா? எங்கேயோ இடிக்குது மச்சான். ஆமாண்டா, எனக்கும் அதான் டவுட்டா இருக்கு. ஏன் சித்தார்த் வந்து சொல்லல? ஒரே புரியாத புதிராவே இருக்கு. வந்ததுல இருந்து அவன் நம்ம கூட வரவே இல்லடா.
ஆமாண்டா, அவனுக்கு ஏதாவது பர்சனலாக ப்ராப்ளம் இருந்திருக்கும்.
நேத்து அனு சொன்னதை கவனிச்சியா? நேத்து அனு கிட்ட சித்தார்த் தான் ஏதோ சொல்லணும்னு சொல்லி தனியா கூப்பிட்டுருக்கான்.
ஆமாண்டா.
அப்படி என்ன சொல்ல கூப்பிட்டுருப்பான்? நம்ம கிட்ட எதுவுமே அவன் சொல்லலையே.
ஆரம்பத்துலேருந்து நானும் கவனிச்சுட்டு தான்டா இருந்தேன். அவன் அனிதா டூருக்கு வர்றதுல அவ்வளோ ஆர்வமாக இருந்தான். ஆனால் என்னன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன சொல்ல கூப்பிட்டானும் தெரியல. எதுக்கு அனிதாவை யார்கிட்டயும் சொல்லாமல் தனியாக வான்னு கூப்பிடணும்? இப்போ யார் கண்ணிலையும் படாமல் சித்தார்த் எங்கே போனான்?
எனக்கும் அதான்டா டவுட்டா இருக்கு. சித்து மேலதான் எனக்கும் டவுட்டா இருக்கு. அன்னைக்கு அனிதாவை போட்டோ எடுத்து தர சொல்லி என்கிட்ட சொன்னான்டா. நானும் அவன் சொன்ன மாதிரி போட்டோ எடுத்து கொடுத்தேன்.
ஃபோட்டோ எடுத்து தர சொன்னானா? எதுக்கு?
எதுக்குன்னு நான் கேட்டதுக்கு அவன் எதுவுமே சொல்லலடா. அப்புறமா சொல்றேன்னு சொன்னான். அப்புறம் அனிதா கிட்ட நீ யாரையாச்சும் லவ் பண்றியான்னு கேட்க சொன்னான். அப்படியா? இதெல்லாம் எதுக்கு அவன் கேட்க சொன்னான்? அதான்டா எனக்கும் புரியல. ஆனா எனக்கு ஒரு டவுட், அவன் அனிதாவை லவ் பண்ணானா என்னன்னு.
ஒருவேளை சித்து அனிதாவை லவ் பண்ணியிருப்பான் போல. அதை சொல்றதுக்கு தான் டூருக்கு வர சொல்லியிருப்பானோ?
ஆ இருக்கலாம் மச்சான். ஆனா ஏன் நம்ம கிட்ட சொல்லல?
ஒருவேளை அனிதா கிட்ட சொல்லிட்டு நம்ம கிட்ட சொல்லலான்னு இருந்திருக்கலாம்.
அப்ப ஏன் அனிதா கிட்ட அவன் எதுவுமே சொல்லல?
அதான் அவளை அதுக்குள்ள கடத்திட்டாங்களே.
சரி, அனிதாவை கடத்திட்டாங்க. அனிதா வரலன்னா அனிதா எங்கன்னு அவன் நம்ம கிட்ட வந்து கேட்டிருக்கணும்ல. அப்போ அவன் எங்க போனான்?
ஆமாண்டா, அப்பா அவன் எங்க போனான்?
ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது மச்சான். என்ன நடந்திருக்கும்? அவனை நான் கடைசியா பார்த்தது பஸ்ல வச்சுதான். அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லடா. நாங்களும் தான்டா.
என்னமோ நடந்திருக்கு மச்சான், என்னன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எங்க ரெண்டு பேர்த்த யார் கடத்துனா, சித்துக்கு என்னாச்சு, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
சரிடா, நம்ம டூர் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் அவன் வீட்டுல போய் பார்ப்போம். அவன்கிட்ட கேட்டா எல்லாமே தெரிஞ்சிடும். என்ன மச்சான், நான் சொல்றது சரிதானே?
ஆமாண்டா, டூர் முடிஞ்சு போனதுக்கப்புறம் சித்து கிட்ட போய் கேட்டா எல்லாமே தெரிஞ்சிடும்.
சரி வாங்கடா, இப்போ போவோம்.
ம்.